ஹலோ மக்களே, குட் ஆஃப்டர்நூன். இப்போ மணி எத்தனைன்னு பார்த்தீங்கன்னா, மணி வந்து கரெக்டாக மணி 2 ஆகுது, சரிங்களா? Welcome back my channel. இப்போ தான் வந்து நமக்கு டியூட்டி ஸ்டார்ட் ஆகுது. இன்றைக்கி வந்து ஸ்கூல் லீவு. இன்றைக்கி வந்து பிள்ளைங்க ஸ்கூல் போகல. நேற்று வந்து ஃபங்க்ஷன் நடந்ததுனால என் வீட்டில் ஸ்கூலுக்கு போகல. அதனால் இப்போ தான் மேடம் வண்டியை ஸ்டார்ட் பண்ண சொல்லியிருக்காங்க. எங்கே போகிறாங்கன்றது தெரில, நம்ம போய் பார்ப்போம். யாராவது என் சேனலுக்கு புதுசாக இருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப்ஸ் பண்ணி வச்சுருங்க மக்களே, ஓகேங்களா? அதுவும் இல்லாமல் நான் வந்து சவுதி ரியால் ரேட்டு போட்டுக்கிட்டு இருக்கேன். சவுதி ரியாலும் சவுதியோட தங்க ரேட்டும் போடுறேன், பார்த்துங்க. என்னோடய சேனலில் அப்போ வரும், அன்னன்னைக்கு டேட்டும் அன்னன்னைக்கு இதுவும் வரும். இது பேங்க் ரேட்டு வந்து கொஞ்சம் மாறும், 5 பைசா 10 பைசா இந்த மாதிரி மாறும். ஏன்னா வந்து பேங்க் ரேட்டு ஒரு ரேட்டாக இருக்கும், STC பே ரேட்டு ஒரு ரேட்டாக இருக்கும். அதனால் வந்து பார்த்துக்குங்க. ஓகே, பாய். இந்த பியூட்டி பார் இதுக்கு தான் வந்திருக்காங்க, மெடிக்கல் ஷாப்பு இங்கே மேலே இருக்குது பார்த்தீங்களா? இதில் வந்து அழகு சாதன பொருள் எல்லாமே இந்த இடத்துல தான் இருக்கும். ஆமாம், வந்து எடுக்க வந்திருக்காங்க. இதை முடிச்சுட்டு அவ்வளோதான். நம்ம வண்டியை பாருங்கள் எவ்வளோ கன்றாவியாக இருக்குன்னு. இப்போ வந்து நம்ம வண்டியை வந்து கழுவ போகிறோம், சரிங்களா? வாங்க பார்க்கலாம். நல்லா இப்படி இருக்கிற வண்டியை நல்லா பல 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 பலன்னு ஆக்குறோம். இப்போ எல்லா சைடும் நல்லா மழை பெஞ்சு சகதி கிகதியமாக இருந்துச்சா, இன்றைக்கி கழுவுனா தான் நல்லதுன்னு கழுவணும். பாருங்கள், நம்ம வண்டியை கழுவி சும்மா ரதம் மாதிரி நிப்பாட்டி வச்சுருக்கோம், தெரியுதுங்களா? வீலு கீழு எல்லாத்தையும் பக்காவாக கழுவி front and back water wash பண்ண மாதிரி நல்லா சூப்பராக கழுவியாச்சு, தெரியுதுங்களா? சைடெல்லாம் அவ்வளோ சூப்பராக கழுவி வச்சுருக்கோம். நம்ம சலூனுக்கு வந்திருக்கோம் முடி வெட்டுறதுக்கு. பார்ப்போம் எப்படி வெட்டிட்டு நம்ம இது பண்ணுவோன்ட்டு. நிறையா இருக்குது முடி, அதனால் இன்னைக்கு கொஞ்சம் ஹேர் கட் பண்ணலான்னு வந்திருக்கேன். ஓகே, பாருங்கள், சலூன் கடைக்கு வந்தாச்சு. முடி வெட்ட போகிறேன். ஓகேவா? இவர் தான் நமக்கு வெட்ட போகிறாரு. எப்படி வெட்டுறாருங்கிறத நம்ம பார்க்கலாம் இப்போ. ஓகே, எல்லாம் வந்து துணி போடுவாங்க. இங்கே பார்த்தீங்களா கேரிப்பை. இது அப்படியே யூஸ் அண்ட் த்ரோவா தான், எல்லாமே யூஸ் அண்ட் த்ரோவாக தூக்கி போட வேண்டியதுதான். பாருங்க, சூப்பராக வெட்டி விட்டார். நம்ம ஊர் காசுக்கு 10 ரூபா தான். சரி சாரி, இந்த ஊர் காசுக்கு 10 ரூபா, நம்ம ஊர் காசுக்கு 220 ரூபா வரும். ஓகே மக்களே, வாங்க நமக்கு டியூட்டி இருக்குது, போய் பார்ப்போம். இந்த கடைக்கு தான் இப்போ என் ஓனர் போக சொல்லியிருக்காரு. உள்ளே போயிட்டு துணி வாங்க சொல்லியிருக்காரு புதுசாக, என்னான்னு தெரில, பார்ப்போம். பாருங்கள், பொம்மைக்கு இந்த சட்டை தான். இந்த மாதிரி சட்டை போட்டு வைக்க வேண்டியது தான். கடையோட பாருங்கள், வெள்ளை துணியிலேருந்து எல்லாமே வச்சுருக்காங்க.
துணியோட இது நல்லா இருக்குது, சூப்பராக. பையனோட கொடுத்துருக்காரு போல். பார்த்தீங்களா, பையனுக்கு அதானே சரின்ட்டு இதே மாதிரி ட்ரெஸ்ஸு தான் ஒன்று ஓனருக்கு வாங்கி கொடுத்தேன். அதே கலரில் இப்போ பையனுக்கு ஒன்று தைச்சிருக்காரு போல். சரி, ஓகே. ஃபோன் வந்துருச்சு. ஃபோன் வந்துட்டு போய் புக்கே ஆர்டர் போட்டிருக்கேன், போய் புக்கே வந்து ஆர்டரை வாங்கிட்டு வந்துடு அப்படின்ட்டாங்க. சரின்னு இப்போ அந்த லொக்கேஷனுக்கு போயிட்டு புக்கே வாங்கிட்டு நம்ம வந்துடும். பார்த்தீங்களா, இதெல்லாம் வந்து டிசைன் பிறந்த நாளை கொண்டாடுறதுக்கு வச்சுருக்காங்க. இது வந்து முடிஞ்சதுன்னு நினைக்கிறேன். பூவெல்லாம் எவ்வளோ அழகாக வச்சுருக்காங்க பாருங்க, எல்லாம் ஃப்ரெஷ்ஷு. இது எல்லாமே புக்கே, மேலையெல்லாம் பொம்மை அழகாக வச்சுருக்காங்க. இப்போ என் மேடம் போட்டிருக்கிறது இந்த பொக்கே தான். ஏதோ ஃபங்க்ஷனுக்கு போகிறாங்க போல். ஆமாம், இந்த பொக்கையை தான் இப்போ வந்து ரெடி பண்ணிகிட்ருக்காங்க. பொம்மையெல்லாம் பார்த்தீங்களா, கெடி பேர், டெடி பேரா கிடி பேரா, அதெல்லாம் பொம்பளைங்க சமாச்சாரம். பொம்பளை பிள்ளைங்களுக்கு தான் பிடிக்கும். கார்டு ஐட்டத்தெல்லாம் பார்த்தீங்களா, அவ்வளோ ரகமாக வச்சுருக்காங்க கார்டெல்லாம். இது வந்து எல்லாமே இது வந்து ஃப்ரிட்ஜு தெரியுதா, ஃபேன் ஓடுது பாருங்க. ஃப்ரிட்ஜு ஐட்டத்தெல்லாம் வச்சுருக்காங்க அழகாக. ரோஸ்லாம் பார்த்தீங்களா சூப்பராக. இதெல்லாம் புக்கே பாக்ஸ், புக்கே எடுக்கிறதுக்கு. இது பார்த்தீங்களா, இது எல்லாமே கிஃப்ட் ஐட்டம், அழகாக வச்சுருக்காங்க. வலைக்கும் சலாம். இந்த பொம்மையெல்லாம் பார்த்தீங்கன்னா டெடி பேரு, லொட்டு லொஸ்கெல்லாம் வச்சுருக்காங்க அழகாக. நம்ம வாங்கிட்டு வந்தாச்சு. இப்போ எங்கேயோ ஃபங்க்ஷனுக்கு போகிறாங்க போல். ஆமாம், இதோட ரேட்டை நீங்கள் கேட்டிங்கன்னு வைங்களேன், அசந்து போயிடுவீங்க. 120 ரியால், சவுதி ரியால். ஆமாம், நம்ம ஊர் காசுக்கு 2500 ரூபா கிட்ட வருது.
2500 ரூபா. ரோஜா பூ தான். நம்ம ஊரில் கிஃப்ட்டு பார்க்குற ஆள்லாம் பார்த்தீங்கன்னா என்ன ரேட்டு போகுதுன்றது சொல்லுங்கள், சரிங்களா? அநியாய ரேட்டு விற்கிது இங்கே. ஒன்று ஒன்று ஒவ்வொரு ரேட்டு. ஆமாம், சரி மக்களே, இப்போ இதை கொண்டு போய் கொடுத்துட்டு இப்போ கிளம்பி இருக்கிறாங்களாம். அவங்கள கொண்டு போய் நம்ம எங்கே கொண்டு போய் ட்ராப் பண்ணுறதுன்னு தெரியல. போய் ட்ராப் பண்ணணும். நீங்கள் நினைப்பீங்க, இவனடா அவன் காலைல ஒரு ட்ரெஸ்ஸு போடுறான், நைட்டு ஒரு ட்ரெஸ்ஸு போடுறான், இதில் ஒரு ட்ரெஸ்ஸு போடுறான்ட்டு. ஜாக்கெட்டை போட்டுட்டு குளிர் ஓவராக இருக்குது மக்களே சவுதியில். அதனால் மதியான நேரத்தில் கொஞ்சம் குளிர் கம்மியாக இருக்கனால அந்த ஷர்ட்டை போடுறது. அப்புறம் வந்து இப்போ வந்து இந்த சட்டை போட்டு இதை அது என்னடா அது ஜர்க்கினை போட்டுக்கிட்டு நம்மளுக்கு ஓட்டுறது. வாயில் இந்த புண்ணு இருக்கனால அப்படியே பேச முடியலையா, அப்படியே இதாகிக்கிட்டே இருக்குது. சரி ஓகே வாங்க, ரொம்ப அவ்வளோன்னு பேச வேணாம், நம்ம அடுத்த வேலையை பார்ப்போம். வாங்க, அவங்கள கொண்டு போய் விட்டுட்டு நம்ம அடுத்த வேலையை பார்க்கலாம். ஓகே பாய், வாங்க. இந்த மண்டபத்தில் தான் மக்களை இறக்கி விட்ருக்கேன். நான் புக்கையெல்லாம் வாங்கினாங்கன்னு சொன்னேன்ல, இந்த மண்டபத்தில் தான் மேடத்தை கொண்டு வந்து இறக்கி விட்ருக்கேன், ஃபேமிலி எல்லாத்தையும். ஆமாம், நம்மளால் இப்போ சரி நம்மளை கிளம்ப சொல்லிட்டாங்க. அதெல்லாம் இப்போ நம்ம ரூமுக்கு போய்கிட்டு இருக்கோம். இப்போ நைட்டு வந்து வந்து பிக்கப் பண்ணணும். நைட்டு எத்தனை மணிக்கு வராங்கன்றது தெரியாது. நைட்டு வந்து தான் நம்ம வந்து பிக்கப் பண்ணணும் இவங்கள. சரி வாங்க, நம்ம இப்போ கிளம்பலாம். மண்டபத்தை பார்த்தீங்களா எவ்வளோ பெருசாக இருக்குன்னு? டேங்க அப்பா, எல்லாம் அவ்வளோ சூப்பராக வச்சுருக்காங்க. எல்லாம் பாருங்க, பசங்க கூட்டத்தையும் இதையும் அழகாக இருக்குது. சரி வாங்க நம்ம போகலாம். மக்களே, மணி எத்தனை மணி வந்து கரெக்டாக 12, இதில் வந்து 10 நிமிஷம் கூட. ஆமாம், 12:35 ஆகுது. இப்போ தான் ஃபோன் அடித்து வந்து நிற்கிறேன். இனிமேல் தான் உங்களை பிக்கப் பண்ணிவிட்டு நம்ம போகணும். ஆமாம், இவங்களை இனிமேல் பிக்கப் பண்ணிவிட்டு போயிட்டு தான் நம்ம ரூமில் போய் படுக்கணும். நாளைக்கு வெள்ளிக்கிழமை, இன்றைக்கி வியாழக்கிழமைனால நமக்கு சிவராத்திரி தான் என்றைக்குமே. சரி மக்களே, நான் அந்த விலாகை இதோட முடிச்சுக்கிறேன். என்னோட சேனலுக்கு யாரும் புதுசாக இருந்தீங்கன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப்ஸ் பண்ணி வச்சுருங்க. என்னோடய சேனலை ஆதரவு கொடுங்க. ஓகேங்களா? மீண்டும் நாளைக்கு சந்திப்போம். ஓகே பாய்.